குச்சி கருவாடு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் ரெண்டரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பத்து போல் பூண்டு, அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கறி லீஃப் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸ்பைஸ் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அது கூட ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் குச்சி கருவாடை வந்து நான் சுடுதண்ணியில் போட்டு அந்த மண்டையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு சால்ட்டு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா மசாலாவோட ஸ்மெல்லாம் போய் அந்த கருவாட்டு குழம்போட ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து லெமன் சைஸ் புளியை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் போதும். ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி, தோசை, ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.